இறைப்பணிகள், இறை சேவைகள், தான தர்மங்கள் அதிகமாக செய்து போரும் என்கின்ற நியாயமான களைப்பு வந்தால் விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு இறைவன் காத்து கொண்டிருக்கின்றான். தேவையான பொருள் உதவி, அருள் உதவி, செல்வ உதவி அத்தனையும் இறைவன் கொடுத்து கொண்டுதான் இருப்பான். நாம் கேட்டு ஒன்றும் இறைவன் கொடுக்கின்ற நிலையில் அவன் இல்லை. கொடுத்து கொண்டே இருக்கின்ற காருண்ய வள்ளலாக இறைவன் இருக்கின்றான். இறைவன் மனது வைத்தால் நடப்பது நமக்கெல்லாம் தெரியாது. அதுபோல தைரியலட்சுமியுடன் கூடிய குபேரலட்சுமி கடாட்சம் பெறுகின்ற தருகின்ற ஒரு நல்ல நாள் எதிர்வரும் அமாவாசை, அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை கூடிய அமாவாசை, ஆங்கிலம் 23 ஆகஸ்ட் 2025 அமாவாசை கூடிய மக நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமை. இதுபோல் பித்திரு தோஷங்களை எல்லாம் நீக்கி நமது வீட்டிலே குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் நீக்கி தரித்திரம் நீங்கி குபேர செல்வ கடாட்சம் செல்வம் வேண்டும் என்றுதான் எல்லோரும் சொல்வோமே தவிர வேண்டாம் என்று சொல்பவர்கள் யாருமே கிடையாது. அப்படி ஒரு நிலையில் இருக்கின்ற இந்த காலத்திற்கு தேவையான குபேர செல்வ கடாட்சம் கிடைக்கின்ற இந்த ஆலயத்தில் முன் அனுமதி பெற்று அமாவாசை தர்ப்பணங்களை செய்து இந்த ஆலயத்தை 64 முறை சுவாமி அம்பாளை அப்படியே வலம் வந்து பலாச்சொலை நல்ல பலாப்பழத்தை இப்பொழுது ஏற்பாடு பண்ணுங்கள். கோவிலில் போய் அதை நறுக்கி மலைத்தேன் கலந்து இறைவனுக்கு படைத்து அதை தானம் செய்ய வேண்டும். சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து எள் கலந்த சாதம், எள்ளோரை என்று சொல்வார்கள், மற்றும் கருவேப்பிள்ளை பொடி கலந்த சாதம் சனீஸ்வரருக்கே மிகவும் பிரீத்தியான ஆயுள் கண்டத்தை எத்தனையோ பேர் வியாதியினால், ஒவ்வொரு விதமான தீராத வியாதியினால், புது புது வியாதியினால், இன்னும் பல ஆண்டுகளாக நீடித்த வியாதியினால் படுத்த படுக்கையில் இருந்தாலும் அவர்கள் எழுந்து நடப்பதற்கு உள்ள அற்புதமான நல்ல பலம், மன உறுதி, வியாபாரத்தில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கின்ற நல்ல இடம்தான் ஸ்ரீ உலகநாயகி உடனுடைய ஸ்ரீ சோம வைத்தீஸ்வரர் ஆலயம் திருமங்கலம் லால்குடியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்றது. மிக மிக சக்தி வாய்ந்த மகாலட்சுமியே வணங்கிய அந்த இறைவன் அங்கே இருக்கின்றார். இங்கே ஸ்ரீ சுக்தம், கோபூஜை மற்றும் ஹோமம் யாக இயக்கிகள் அங்கே உள்ள அதிகாரிகள், சிவாச்சாரிகள், சிவாச்சார குருக்களை கேட்டு முன் அனுமதி பெற்று நீங்கள் செய்வீர்களானால் அவர்களும் உங்களுக்கு செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவனுக்கு புது வஸ்திரம் 10க்கு 6, 9க்கு 5 புடவை, வளையல் காப்பு இப்படியெல்லாம் போட்டு கொண்டாடுங்கள். நீண்ட ஆயுளை தருகின்ற பலாமரம் ஸ்தல விருட்சமாக உள்ள அருமையான பல கோடி கர்மாக்களை நீக்குகின்ற யமபயம் மரண பயம் நீக்குகின்ற அற்புதமான சோமவேதீஸ்வரர் ஆலயத்திற்கு மகமும் சனிக்கிழமையும் கூடி வருகின்ற இந்த நாளில் நீங்கள் சென்று மகிழ்ச்சியோடு என்றென்றும் நீடோடி நல்வாழ்க்கை வாழ எல்லாம் உள்ள திரு அருணாச்சலேஸ்வரர் உங்களுக்கு வழிகாட்டுவார். அவரவர் சத்குரு போல எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த எங்களது வாத்தியாரும் அவரையே வாத்தியாராக குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான அடியார்களுக்கும் அவரது அருளும் அன்பும் சிரித்த முகத்துடன் உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது அருளாளா அருணாச்சலா.